அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை கண்ணில் தரிசனம் கண்ட அருள்மிகு ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அவர்களுடைய வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்தர்களுடைய வரலாறுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை நம்ம வழிபடும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு எந்த தெய்வத்தை நாம் வணங்குகின்றோமோ அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அருள் நமக்கு எல்லாமே ஒரு சேர கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போவது பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறு. ஓம் குமரகுருதாசாய நமோ நமக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற தெய்வ புலவர் திருவள்ளுவருடைய வாக்குப்படி ஆழி சூழ் இவ்வையகத்தினுடைய இச்சைகளை துறந்து உலகில் வாழும் உயிர்களுடைய நன்மைக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தியாக சீலர்கள் பல பேர் நம் நாட்டில் உண்டு. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இறைவனின் எண்ணப்படி துறவரத்தை மேற்கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அன்றி வேறொன்றும் அறியும் பராபரமே என்ற திருவாக்கினை தாரக மந்திரமாக கொண்டு உலக மாந்தருள் ஒருவராக வாழ்ந்தாலும் தனக்கென்று தனிப்பட்ட வாழ்வாங்கு வாழ்க்கை நடத்தி மக்களுடைய மனதில் வானுரையும் தெய்வமாக வாழக்கூடிய சிலருள் ஒருவர்தான் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். அன்னாரின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சைவ மதம் தழை தோங்கிய 18ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட காலத்தில் தோன்றிய பாம்பன் சுவாமிகள் தமிழ்கடவுள் முருகப்பெருமான் மேல் கொண்ட ஆழ்ந்த பக்தியினால் தமிழ் மொழியில் பல பக்தி நூல்களை இயற்றி பக்தி கமழச் செய்தார். தமிழ்நாட்டின் தென்கோடியில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் என்ற ஊரில் சாத்தப்பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதியினருக்கு திருமகனாக அவதரித்தார் பாம்பன் சுவாமிகள். சுவாமிகளுக்கு பெற்றோர்கள் இட்ட பெயர் அப்பாவு. பிறந்த ஆண்டு உறுதியாக அறியப்படவில்லை. இருந்தாலும் கிபி 1848 1850 என்ற ஆண்டிற்கு இடையில் இருக்கலாம் என்று நம்பப்படுது. சிறு வயதிலேயே தமிழ் மொழியில் மிகுந்த ஞானத்துடன் திகழ்ந்த சுவாமிகள் தெய்வ திருமுருகன் பால் அளவிற்கடந்த பக்தி கொண்டவர். கனவிலும் நனவிலும் ஆறுமுக பெருமானையே தரிசித்தவர். நாள்தோறும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து இறை வழிபாடு செய்த சுவாமிகள் மனதில் தாமும் அதுபோல ஆறுமுக கடவுள் மீது தமிழ் பாடல்கள் என்ற எண்ணம் ஏற்பட்டது. தினமும் உணவு உண்பதற்கு முன்னாடி ஒரு பாடல் என்ற முறையில் 100 பாடல்களை அவர் இயற்றினார். அப்போது சுவாமிகளுக்கு அகவையானது பார்த்தீங்கன்னா 12 முதல் 13 இருக்கலாம். மிகச்சிறு வயதிலேயே முருக கடவுள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு பாடல் இயற்றும் சிறுவன் அப்பாவுவின் திறமையை புரிந்து கொண்ட சுவாமிகளின் குடும்ப நண்பர்கள் சேது மாதவ ஐயர் விஜயதசமி நன்னாளில் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் புனித நீராட வைத்து சுப்பிரமணிய கடவுளின் சடச்சர மந்திரத்தை குரு உபதேசம் செய்தும் வைத்தார்.
இறை வழிபாட்டுடன் இரண்டர கலந்து இருந்தாலும் பக்தி மனம் கமழ பல கவிகள் இயற்றினாலும் சுவாமிகள் தன் வாலிப வயதில் மல்யுத்தம், வில்வித்தை போன்ற வீர கலைகளையும் கற்றுக்கொண்டார். வாலிப வயதை கடந்து திருமண வயது வந்த பின்னரும் கூட தெய்வீக தன்மையே தன் மனதில் மேலோங்கி இருந்ததால் சுவாமிகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படவில்லை. இருந்தாலும் பெற்றோர்களுடைய ஆசையினாலும் தனக்கு குரு உபதேசம் செய்த சேது மாதவ ஐயருடைய வற்புறுத்தத்தினாலும் காளி முத்தம்மாள் என்ற மங்கையை திருமணம் செய்தார். இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட்டார். அதன் பயனாகவே இறைவன் திருவருளால் முருகாண்டி பிள்ளை, குமரகுருதாச பிள்ளை என்ற இரு ஆண் மக்களும் சிவஞானம்மாள் என்ற ஒரு பெண்ணுமாக 3 குழந்தைகள் பிறந்தன. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு பிள்ளை செல்வங்களையும் பெற்றாலும் இறை பக்தியின் மேலீட்டால் பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். ஒரு முறை துறவரம் மேற்கொண்டு பழனிக்கு சென்று பழனி ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் சுவாமிகள் மனதில் உதித்தது. தனது உள்ள கிடக்கையை தனது உற்ற நண்பர் அங்கமுத்து பிள்ளையிடம் கூறினார். அங்கமுத்து பிள்ளையோ சுவாமிகளின் குடும்ப வாழ்க்கையையும் அவருடைய 3 பிள்ளைகளின் எதிர்காலத்தை மனதில் கொண்டும் தற்சமயம் வேண்டாம் என்று சுவாமிகளை தடுத்தார். சுவாமிகள் மீண்டும் கூற, இது பழனி முருக கடவுளின் ஆணையா என்ற கேள்வி எழுப்பினார். சுவாமிகளோ ஆம் என்பதற்கிணங்க தன் தலை அசைத்து பதில் கூறினார். அன்று மாலை நேரத்துல சுவாமிகள் தனது வீட்டின் மாடியில் அமர்ந்திருந்தார். அப்போது தென் திசையில் கோப கனலாக இறைவனின் உருவம் தென்பட்டது. கருணை கடலான முருகப்பெருமான் கோப கனலாக தன் முன் காட்சி கொடுப்பதை கண்ட பாம்பன் சுவாமிகள் கண்களில் நீர் வழிய நா தழுதழுக்க மனங்குன்றி கைகூப்பியபடி நின்றார். பழனிக்கு வருமாறு உனக்கு ஆணையிட்டேனா என்ற குரல் அவரது செவிகளில் ஓங்கி ஒலித்தது. அளவற்ற பக்தியினாலும் ஆன்ம லாபத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையினாலும் அவ்வாறே கூறினேன் என்று சுவாமிகள் பதில் உரைத்தார். பழனிக்கு நீர் எப்போது வரவேண்டும் என்று எமக்கு தெரியாதா? இந்த ஆன்ம லாபத்தை உனக்கு யாம் அளிக்க மாட்டோமா? எம் உத்தரவின்றி நீர் பொய் புகன்றதால் எம்மிடமிருந்து அழைப்பு வரும் வரை நீர் பழனிக்கு வருவதில்லை என்று எமக்கு சத்தியம் செய்யும் என்று இறைவனின் குரல் செவிகளில் ஒலித்தது. பாம்பன் சுவாமிகளோ திக்கற்று நின்றார். அதன் பிறகு பழனி தண்டபாணியிடமிருந்து எந்த ஒரு அழைப்புமே வரவில்லை. இதனால் சுவாமிகளும் பழனிக்கு செல்ல முடியாமல் போயிற்று. தாம் இயற்றிய பழனிமலை பதிகத்தில் என்று என்னை பழனிக்கு அழைப்பாயோ என்று பொருள்படும்படி 10 பாடல்களை இயற்றியிருக்கிறார். பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையில இறைவன் முருகன் நடத்திய திருவிளையாட்டில் இதுவும் ஒன்று. இதற்கு இடையில சுவாமிகளின் தந்தையார் சாத்தப்பிள்ளை சிவபதம் அடைந்தார். இதனால் குடும்ப பொறுப்புகளை சுவாமிகளே ஏற்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. தக்க வயதில் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு பொறுப்புள்ள தந்தையாக கடமையும் ஆற்றினார்.
இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு மிகுந்த தெய்வ பக்தி சிந்தனையோடு வாழ்ந்து வந்தாலும் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையே சுவாமிகள் மனதில் மேலோங்கி இருந்தது. தம் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களை நீக்கும் பொருட்டு சண்முக கவசம் என்ற பாடல் திரட்டை இயற்றினார். இந்நூல் தமிழ் மொழியின் முதல் எழுத்தான ஆ என்னும் உயிரெழுத்து முதலாய் ந என்னும் மெய்யெழுத்து இருவாயாக அமைப்பு கொண்டது. கந்தசஷ்டி கவசத்தை போன்று சண்முக கவசமும் மிகவும் சக்தி வாய்ந்த நூலாகும். சில காலம் கழித்து பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற செய்யுள் நூலையும் பாடி அருளினார். சுவாமிகளுக்கு தமிழ்நாட்டில் பல திருத்தலங்களை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. தனது சொந்த ஊரான பாம்பனிலிருந்து புறப்பட்டு மதுரை, திருவண்ணாமலை, திருக்காளத்தி, திருத்தணி என்ற பல திருத்தலங்களை தரிசனம் செய்துவிட்டு காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். அங்கு பல திருக்கோயில்களை கண்குளிர கண்டு தெய்வ கடாட்சத்துடன் பாம்பன் வந்து சேர்ந்தார். சுவாமிகள் முருகப்பெருமானை நேரில் கண்டு உபதேசம் பெற வேண்டும் என்ற பேர் ஆவலால் பாம்பனுக்கு அருகில் உள்ள பிரப்பன் வலசை என்னும் ஊரை அடைந்தார். அங்குள்ள மயான பூமியில ஒரு சதுர குழி வெட்ட செய்து அதை சுற்றி முள்வேலி அமைக்கவும் செய்தார். பின்னர் அக்குழியில் இறங்கி தியான யோகத்தில் ஈடுபட்டார். முதல் 5 நாட்கள் பல இன்னல்கள் ஏற்பட்டது. இறைவனுடைய சடாட்சர மந்திரத்தின் துணையால் இன்னல்கள் கலைந்தது. 7ஆம் நாள் இறைவன் முருகப்பெருமான் அகத்தியர், அருணகிரிநாதர் ஆகிய இருவரும் சூழ பழனி தண்டாயுதபாணியாய் சுவாமிகளுக்கு காட்சியும் கொடுத்து குரு உபதேசம் செய்தும் வைத்தார். தொடர்ந்து சுவாமிகள் தவத்தினை மேற்கொண்டார். 35ஆம் நாள் தவ யோகத்திலிருந்து எழுக என்று குரல் கேட்டது. என் இறைவன் முருகப்பெருமான் கட்டளையிட்டால் மட்டுமே தவத்திலிருந்து எழுவேன் என்று உறுதியாய் கூறினார். இறைவன் முருகன் கட்டளைதான், எழுக என்று மீண்டும் குரல் கேட்டது. மகிழ்ச்சி அடைந்த சுவாமிகள் தவ குழியிலிருந்து எழுந்து அக்குழியை 3 முறை வலம் வந்து இறைவனுக்கு பல பூஜை முறைகளை செய்ய தொடங்கினார். அன்று சித்திரை மாத பௌர்ணமி நாளாகும். பாம்பன் சுவாமிகள் தனது தியான யோகத்தை நிறைவேற்றி இறைவனை வழிபட்ட அந்நாளையே சிறப்புக்குரிய நாளாக கருதப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டாடப்படுது. மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் சிறப்பிற்குரிய நாளாக சித்திரை மாதம் பௌர்ணமி நாள் காலம் காலமாக கருதப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அவ்வழக்கமே இன்று வரை தொடர்கின்றது. ஓம் குமரகுரு தாசாய நமோ நமக. இந்த வீடியோவின் மூலமாக பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு நாளை வரக்கூடிய வீடியோவிலையும் முருகர் பாம்பன் சுவாமிகளுக்கு நிகழ்த்திய அற்புதத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.